ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard mathematics public exam preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் கொஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணால் செப்டம்பர் 2021 சப்ளிமெண்ட்ரி நடந்த கொஷின் பேப்பருக்கான பேப்பர் ப்ரெசன்டேஷன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒன் டே தான் இருக்குது இந்த ஒரு நாளில். ஸோ ஒரு பப்ளிக் எக்ஸாம் நம்ம எப்படிலாம் ப்ரெசென்ட் பண்ணால் ஃபுல் மார்க் எடுக்கலாம் அப்படின்றதுக்கு நம்ம போடுற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா PTA question, previous year public question நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் first revision, second revision, third revision, half yearly எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ரிவைஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் மேத்ஸ் போட்டு பார்க்குறீங்களோ அந்த அளவு மேத்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேத்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. ஏன் சொல்கிறேன்னா, ஸோ நீங்கள் 10th maths நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் +1 +2 ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிருக்கேன், ப்ராக்டிகல் ஜாமெட்ரி. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டோம். ஸோ அதுலேயுமே ஃபஸ்ட் எடுத்தோம்னு வந்து ப்ராக்டிகல் ஜாமெட்ரி வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா டைம் சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு ரப் டயக்ராம் இதே மாதிரி போட்டு முதல்ல கிவன் எழுதி ஃபேர் டயக்ராம் எழுதி நம்ம டேஞ்சன்ட் ட்ராப் பண்ணிங்கன்னா மறக்காமல் அந்த டயக்ராம் கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் the tangent எழுதி அதுக்கான மெஷர் எழுதி வெரிஃபிகேஷன் கேட்டாலும் கேட்கலாம் போட்டு விட்டுருங்க. டைம் இருந்ததுன்னா கன்ஸ்ட்ரக்ஷனும் ரைட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து x square plus x minus 12க்கான graph போட்டோம். நீங்கள் வந்து இப்போ x equal 24, y equal 1/2 x அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி இல்லை டேபிள் காலம் கொடுத்து போட்ட சம் கேட்டாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த டயக்ராம் கீழே அந்த பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் காலம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி பிளட் the points எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஈக்குவேஷன் எழுதி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபில் மார்க் பண்ணும்போது கிராஃப் வந்து 28வது பேஜில் இருக்கும். X X dash Y Y dash இதே மாதிரி ஸ்கேல் எழுதி ஸோ அந்த பேராபோலா சம் கரெக்டாக அந்த டயக்ராம் கீழே பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் செட், இந்த கிராஃப்னா சொல்யூஷன் செட் தீர்வு காணும் எழுதிடணும். ஸோ அடுத்து கம்பேரிசன் பண்ணும் 1 மார்க், 1 மார்க்குள்ள ஒரே பேஜில் பார்ட் 1 போட்டு ஆப்ஷன் நீங்களும் இதே மாதிரி எழுதி மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா 14 out of 14 வாங்கினா முதல்ல புக் பேக்கில் இருக்க 1 மார்க் 125 1 மார்க்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து PTA question, previous year public question மூலம் கேட்ட 1 மார்க் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மோர் டு நோ அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா நம்ம இதில் வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், இந்த வடிவியலின் தந்தை அப்படின்னு சொல்லும்போது யூக்ளிட் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை வந்து கம்பேரிசன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணித பார்த்தீங்கன்னா இளவரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த 1 மார்க் வந்து கால் படி காசு அப்படின்னு கொடுத்துருவோம். ஸோ இது மாதிரி இருக்கிற 1 மார்க்கும் ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்படின்னா எல்லாம் டைப்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sample space, Pythagoras theorem, Ceva's theorem, Molina's theorem, இதில் கம்பேரிசன் பண்ணக்கூடியது. ஸோ எல்லாமே படித்து வச்சுங்க. இன்கேஸ்னா அதில் இருந்து கூட ஒரு 1 மார்க் கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது 2 மார்க் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து கேட்டது பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி நீட்டாக பண்ணியிருக்காங்க அந்த பேப்பர் பர்சன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணும்போது வந்து 16th question first chapter domain, அதுக்கப்புறம் ரேஞ்ச் கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் 17th question வந்து செகண்ட் சாப்டரில் n equal n கண்டுபிடி, that means which term or number of terms கேட்டோம்னா n equal l minus a by d plus 1 substitute பண்ணி n கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே செகண்ட் சாப்டரில் தான் ஏபி கம்பேரிசன் பண்ணி t2 minus t1, that means common difference compare பண்ணி இப்போ கே கண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா general form of quadratic equation சொல்லும்போது x square minus sum of the roots into x plus அதில் பார்த்தா ப்ராடக்ட், that means நம்ம எப்படி கம்பேர் பண்ணி x square minus alpha plus beta and x plus alpha beta compare பண்ணக்கூடியது டேரெக்டாக ஈக்குவேஷன் நம்ம வந்து இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிமினென்ட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி delta discriminant equal b square minus 4 போகக்கூடிய சம் தான். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணி 1 கிடைக்கும், ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பண்ணி எக்ஸ் இன்டர்செப்ட்டும் அதுக்கப்புறம் ஸ்லோப் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொலினியர் சொல்லும்போது 3 பாயிண்ட்ஸ் கூட 3 மெத்தடில் போடலாம். ஸ்லோப்பில் போடலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்ம பார்த்தீங்கன்னா இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ட்ரையாங்கல் போட்டு கண்டுபிடிச்சோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் 0 வச்சு போடலாம், எந்த மெத்தடிலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 1/2 இதில் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் 1/√3 சொல்லும்போது theta equal to 30 degree, that means tan தீட்டாவில் தான் கம்பேர் பண்ணுவோம். அடுத்தது 28 கம்பல்சரி சம்ல நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், மெஷர்மெண்ட் பார்க்கும் ரேஷியோ சம் நல்லா பார்த்துங்க. விகிதம் எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ ஃபர்ஸ்ட் அண்ட் எக்ஸ் நிறைய சம், ஸோ அந்த விகிதம் இருக்கிற சம் நல்லா பார்த்துங்க. ஸோ இதுக்கு answer volume of the cone 9:32 கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். ஸோ டேரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கலாம் ஏ கிராஸ் பியில். அதுக்கப்புறம் வந்து 3 கன்செக்டிவ் சம் பண்ணும்போது a minus d a a plus d substitute பண்ணி அதுக்கான வேல்யூ கண்டுபிடிச்சு அந்த term required general form of ஏபியில் comparison பண்ணி அந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா 3 கன்செக்டிவ் டேர்ம் வந்து 2, 9, 16 or 16, 9, 2 compare பண்ணுறது. அதுக்கப்புறம் யூக்ளிட் மெத்தடில் எஸ் ஷேப் கண்டுபிடி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம மறக்காம ஃபார்முலா நிறைய பேர் ஃபார்முலா எழுதாத விட்டுறீங்க. இதுக்கு answer 12. Next X Y Z வந்து நல்லா தெரிஞ்ச போகிறோங்க, எலிமினேஷன் மெத்தடில் ஈஸியாக சால்வ் பண்ண. எக்ஸ் ஒய் ஜெட்டில் ஒரு இருக்கிற ஒரு ப்ளஸ்னா நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் சரியாக தவறான்னு சொல்லிட்டு நாமளே செக் பண்ண வெரிஃபிகேஷனில் எக்ஸ் ஒய் ஜெட் மூணு ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணால் எல்ஹெச்எஸ் ஆர் சம்மா வந்துச்சுன்னா அங்கேயே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பித்தாகரஸ் தீரம் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ தீரம் பொறுத்த ஸ்டேட்மெண்ட்டில் நல்லா படிச்சுட்டு எகைன் அண்ட் எகைன் சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஏபிடி பிபிடி அதுக்கப்புறம் வந்து பித்தாகரஸ் சீவாஸ் மெலினாஸோட வந்து அப்ளிகேஷனை கொடுத்துருவாங்க. ஒரு முக்கோணத்தின் ஒரு புள்ளி வழிச்செல்லும் சொல்கிற கொடுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ மீடியன் கான்செப்ட்ஸ் அந்த சமம் நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்து நம்ம இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிக்கலாம், ஸ்கொயர் ரூட். ஸ்கொயர் ரூட்டில் மறக்க மாடுலஸ் சிம்பிள் போட்டுனா அதே வந்து எப்படின்னா ஃபைண்ட் the value கேட்டால் மாடுலஸை கம்பேரிசன் பண்ணி அந்த கிவன் பாலினாமியல்ஸ் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் எழுதி அதுக்கான வேல்யூ எடுத்து எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியன், ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஒரே கொஸ்டின், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் கொடுத்தாங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஏபிசி கம்பேரிசன் பண்ணி 3 பாயிண்ட்ஸ் கொடுத்து மீடியன்னா ரொம்ப சிம்பிள். ரெண்டு பார்த்தீங்கன்னா பிசிக்கு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏ டு எம்க்கான பார்த்தா 2 point formula y minus y1 divide by 2 minus y1 equal x minus x1 x2 minus x substitute பண்ணி போடக்கூடிய சம் தான். இதுலேயே இன்னொரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கம்பேரிசன் பண்ணணும்னா ஆல்டிடியூட் சொல்லும்போது அந்த பேசிக் ஸ்லோப் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு பர்பண்டிகுலர் ஸ்லோப் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒரு slope y minus y1 equal to m x minus x1 substitute பண்ணக்கூடிய சம் தான். 37th some வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் கம்பேரிசன் பண்ணி that means வந்து பிஎன்சியில் வந்து ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டரோட பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் 39 வந்து ஃபஸ்ட் சம் டயக்ராம் மறக்காம போட்டுருங்க. ஃபார்முலாஸ் ரெண்டு நம்பர் இதில் பார்த்து ரைட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வேல்யூ எழுதும்போது மறக்காம மெஷர்மெண்ட் வேல்யூ எழுதும்போது யூனிட் மறக்காம இல்லை. வால்யூம்னா சென்டிமீட்டர் கியூப் சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. ஸ்கொயர்னா சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் ஸ்கொயர் எழுதலாம். கம்பல்சரி சம்மில் வந்து டிஸ்கிரிமினன்ட் டெல்டாவில் கம்பேரிசன் b square minus 4 போடக்கூடிய சம் தான். அதில் 3 சம் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் எக்ஸசைஸ் 3, 4, 5 3 சம் நல்லா பாருங்க. ஸோ ஓவராலாக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கிளியராக போட்டிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடியதுனா டைம் எங்களுக்கு பத்த மாட்டேது. அப்போ என்ன சொன்னால் உங்களுக்காகவே டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அடித்தல் திருத்தல் இல்லாத எழுதுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லும்போது ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரிக்கு மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இதில் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்க்கு வந்து 10 மினிட்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்குக்கு வந்து அதிகபட்சம் 5 மினிட்ஸ் எழுதிடலாம். நீங்கள் அந்த 10 நிமிஷம் சரியாக யூஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணும்போது ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸாக முக்கால் மணி நேரத்தை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா 5 மார்க் இருக்கிறது வந்து அதிகபட்சம் ஒரு 90 மினிட்ஸ். ஸோ இதுக்குள்ளே பார்த்தா 170 மினிட்ஸ், ஒரு லாஸ்ட் இருக்க 10 மினிட்ஸ் வந்து கொஸ்டின் நம்பர் சரியாக. ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் இன்றைக்கி முடிஞ்ச டைம் இருந்ததுன்னா 3 ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு எக்ஸாம் எழுதி பார்க்க முடியுதான்னு பாருங்கள். பிடிஏ கொஸ்டின் எல்லாம் நல்லா தரவாக பண்ணியிருக்கீங்களா பார்த்துங்க. Previous year public question papers எல்லாம் தரவா இதில் பற்றி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. பர்டிகுலராக செப்டம்பர் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2023 நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸில் இருக்க எல்லா சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மேத்ஸ் நாளைக்கு எளிமையாக வர சான்சஸ் இருக்குது. நெகட்டிவாக நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இங்கிலீஷ்க்கே நான் சொன்னேன். ஸோ வந்து இதில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் +1 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை, இதில் வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும் இங்கிலீஷ் வந்து ரொம்ப டஃப்பாக இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்து மாட்ரேட்டாக இருந்தது. +2 இங்கிலீஷ் டஃப்பாக இருந்தது. நமக்கும் டஃப்பாக வருமா சார்? நிறைய பேர் அப்படிலாம் இல்லை, அப்ளிகபிளாக தான் இருக்கும். அது மாதிரி தான் மேத்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் 60 to 70 வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கோர் பண்ணுறது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம் இருக்கலாம். ஸோ எந்த சம்மும் அவாய்ட் பண்ணாங்க. எல்லா சம்மே ஒவ்வொரு சாப்டர் வைஸாக இருக்கிற ஃபார்முலாஸ் நல்லா கோத்ரூ பண்ண, பர்டிகுலர் மெஷர்மெண்ட்டில் இருக்க ஃபார்முலாஸாக ரீகால் பண்ணிட்டீங்கன்னா மெஷர்மெண்ட் மாதிரி ஈஸியான சாப்டர் எதுவுமே கிடையாது. ஸோ my dear students, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மேத்ஸ் எக்ஸாம் நல்லா ஸ்கோர் பண்ணி சென்டம் வாங்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. ஸ்டில்னா thank you, thank you all my dear students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வெற்றி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்களோட.